சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கார்த்தி தீபம் சீரியலில் ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம சந்திரா தேவியும் சிவனாண்டியும் பேசிகிட்டு இருக்கிறத நம்ம கார்த்திக் வந்து கேட்டுட்ருக்கான், என்ன பேசுகிறாங்கன்ட்டு. ஆனால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறது கார்த்திக் நல்லாவே தெரியும். ஏன்னா சந்திரா தேவி வந்து ஏற்கனவே சிவனாண்டி கூட தொடர்பு வச்சுருக்காங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போ இந்த மாயாவையும் மகேஷையும் தான் கண்டுபிடிக்கணும். கார்த்திக் இதை கண்டுபிடிச்சிட்டா எல்லா உண்மையும் வெளிச்சத்துக்கு வந்துடும். டாக்டர் அம்மாவை யார் இந்த அளவுக்கு பிளான் பண்ணி கண்ணை கெடுத்தது எல்லாமே தெரிய வந்துடும். ஏன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு பெரிய பேரதிர்ச்சி காத்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து இந்த மாயாவும் மகேஷும் எப்படியாவது இந்த ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும், மகேஷ் சொத்தை ஆட்டையை போட்டுறணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது நடக்காது. கண்டிப்பாக கார்த்திக் இதை எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு முன்னே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுவான். ஏன்னா நமக்கே தெரியும். ஏன்னா கார்த்திக் அதுக்காண்டி போராடிட்டு இருக்கான் ரொம்ப ரொம்ப. கண்டிப்பாக இது வெளிச்சத்துக்கு வந்தால் தான் கார்த்திக் வந்து அந்த வீட்டில் இருக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு சாமுண்டேஸ்வரி கெடு கொடுத்துருக்காங்க. நீ இதுக்குள்ளே கல்யாணத்துக்குள்ளே நீ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி உன்னை நீ நல்லாவே நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது நடக்க தான் போகுது. இந்த கார்த்திக் வந்து எல்லாத்தையும் தெளிவாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். ஆனால் அந்த மாயாவையும் மகேஷும் தான் கண்டுபிடிக்கல, கிட்ட நெருங்கிட்டான். ஆனால் அந்த மாயா வந்து ஏற்கனவே சதித்திட்டம் போட்டிருக்கா. நம்ம கிட்ட நெருங்க முடியாது, நம்ம எப்படிப்பட்ட ஆள், அவன் கார்த்திக் எப்படி நெருங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கான். கண்டிப்பாக அது நடக்காது. கார்த்திக் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இந்த கல்யாணத்துக்கு முன்னே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இந்த மகேஷையும் மாயாவையும் உள்ள ஜெயிலே தள்ளிடுவான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள கள்ள தொடர்பு நம்ம சந்திராவுக்கு நல்லாவே தெரியும். சந்திரா எப்படியாவது சாமுண்டீஸ்வரியை கெடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் தான் சந்திரா முயற்சி பண்ணிகிட்ருக்கா. இந்த சிவனாண்டியும் சந்திராவும் கண்டிப்பாக நடக்காது. எல்லா உண்மையும் தெரிய வரும்போது கண்டிப்பாக ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறது யார் அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா கார்த்திக் வந்து ஏற்கனவே தீபாங்கிற பொண்ணை லவ் பண்ணிகிட்ருக்கான். ரேவதியை நினச்சி கூட பார்க்கல. கண்டிப்பாக எது நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.